Hi friends, welcome to Social Team Padhu channel. Aashirvaad கோதுமை மாவு சப்பாத்தி பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், தாம்பாளத்தட்டில் கொட்டியிருக்க பாருங்கள். எனக்கு ஒரு டிப்ஸ் சொன்னாங்க. என்னென்னா, பளிச்சுன்னு ஆகணுமா, வாங்க 4 பொருள் சேர்த்து பித்தளை சாமான் துலக்கி பாருங்கள், பூஜை சாமானை சூப்பராக ஆகிடும்ன்ட்டு. யார் நம்ம திவ்யா தான் சொல்லிட்டு போயிருக்கா. இந்த பண்டிகை நாட்களில் நம்மளால் இந்த பூஜை சாமானை துலக்கிறது வந்து ரொம்பங்க இந்த வேலை தான். இதனாலே நிறைய பேர் நிறைய பூஜை சாமான் ஆசை ஆசையாக வாங்கினதான் எடுத்து மேலே போட்டு வச்சாச்சு. நான் முதற்கொண்டு அத்தனை குத்து விளக்கு வச்சுருக்கேன், என்னால் வந்து மெயின்டைன் பண்ண முடியலன்னு. ஸோ இவங்க வந்து ஒரு 4 பொருள் சொன்னாங்க. மெயினாக வந்து கோதுமை மாவு நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. கோதுமை மாவு கொஞ்சம், சரிங்களா? இது கூட வேறு என்னன்னு பார்க்கலாம். ரெண்டாவது பொருள், முதல்ல கோதுமை மாவு போட்டுக்கிட்டேன். சால்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், இது கூட கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். இந்த சமையல் பண்ணுற மாதிரி இருக்குது, உப்பு போட்டுக்கலாம். ஸோ கோதுமை மாவு உப்பு போட்டாச்சா. அடுத்தது இது கூட விம் லிக்விட் இருக்குது பார்த்தீங்களா, இது விட்டுக்கலாம். எவ்வளோன்னெலாம் தெரியாது, நம்ம அளவு நமக்கு தெரியும்ல. சும்மா ஒரு 2 டீஸ்பூன் விட்டுக்கிறேன். இது அடுத்தது ஃபைனலாக இது 3 பொருள். முதல்ல கோதுமை மாவு, ரெண்டாவது வந்து சால்ட்டு, மூணாவது வந்து விம் லிக்விடு, நாலாவது பொருள் லெமன். சும்மா ஒரு அரை லெமனை புளிகிறேன். அப்படியே கலந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். க்ளீன் ஆகுதான்னு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி கலந்துக்கலாம். கையாலே அப்படியே நார் கூட தேவையில்லை மிஸ். அப்படியே நீங்கள் இது பண்ணிங்கன்னா பளிச்சுன்னு ஆகிடும்னா. இது பாருங்கள், தாம்பாள தட்டில் தான் போட்டிருக்கேன். ஸோ பித்தளை செம்பு எல்லா சாமானும் இதுவாகிடுன்னு பார்த்துருக்கா சொன்னால். இருங்க வாஷ் பண்ணி பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், போட்டு பார்க்குறேன். அவள் சொன்னால் நீங்கள் கையால் தேய்ச்சாலே போதும் மிஸ், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுதுன்னு, பளிச்சுன்னு ஆகுதுன்னா. ஃப்ரெண்ட்ஸ் நல்லா தேய்ச்சிட்டேன், இருங்க வாஷ் பண்ணுறேன். என்னதான் இருந்தாலும் புளி புளி தான், இருங்க வாஷ் பண்ணிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் not bad, எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி டக்குன்னு. பாருங்க, இந்த ஓரெல்லாம் நமக்கு என்னதான் இருந்தாலும் புளி புளி தான். இவ்வளோ தான் போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது இப்போ தான் வந்து இதோ பட் ஊறணும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சால்ட்டு போட்டால். ஆனால் இது நல்லா இதுவாகுது பாருங்கள், பித்தளை அந்தளவுக்கு இல்லை. ஸோ பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு இப்படியும் ஒரு வழி, ட்ரை பண்ணுங்கள். பார்த்தீங்களா? இதை நான் வாஷ் பண்ணிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இது ஓரளவுக்கு. ஆனால் ஊறணும், நார் போட்டு நம்ம தேய்ச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நல்லா கிளியர் ஆகும். ஸோ பித்தளையை விட இந்த காப்பர் செப்பு வந்து நல்லா இதுவாகுது. பாருங்க, எப்படி இருந்து தெரியுமா இது முதல்ல? ஆனால் உள்ளே வந்து இல்லை, உள்ளே வந்து டார்க்காக தான் இருக்குது. உள்ளே அந்தளவுக்கு வந்து கலர் வரல, வெளியில் நல்லா இதுவாயிடுச்சு. ஸோ கோதுமை, உப்பு, லெமனு, விம்பார் அவசரத்துக்கு இதை கூட நம்ம வந்து பூஜை சாமான் தேய்க்கிறதுக்கு கைக்கு அடிபட்டுச்சுன்னா இதை கொஞ்சம் வச்சுக்கலாம் புளிக்கு பதிலாக. இருங்க, வாஷ் பண்ணுறேன். இது கொஞ்சம் பெட்டராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், ஸோ வேலைக்கு போகிறவங்க ஒரு அவசரம் அப்படின்னா இந்த ஐடியாவை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். கோதுமை மாவு, லெமனு, சால்ட்டு, விம்மு, இது நாலுமே வீட்டில் இருக்கக்கூடியது தான். டக்குன்னு வேலை முடியணும், அவசரம் நம்ம பண்ணணும் அப்படின்னா இது ஓகே. இது வந்து எத்தனை நாள் இது இந்த இதே கலரில் இருக்குன்னு தெரியல. செம்பு நல்லா கிளியராக இருக்குங்க. ஸ்பூன் கூட பஞ்ச உதிரணி கூட ஓரளவுக்கு கிளியர் ஆகிடுச்சு. ஸோ வேறு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.